தொடர்ந்து மற்றுமோர் உடனுக்குடன் திருப்பூர் அருகே கொலை வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராக சென்ற 2 பேர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். நீதிமன்றத்தில் ஆஜராக சென்றவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பலத்த காயமடைந்த அசோக் மற்றும் சந்திரசேகர் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது திருப்பூர் செய்தியாளர் விஜயன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். விஜயன், சொல்லுங்க, ஆஜராக சென்றவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, அவர்கள் யார், இதற்கு என்ன காரணம் என்ற தகவல் வெளியாகி இருக்கா?
வணக்கம் உமா. திருப்பூர் மாவட்டம் குண்டடம் அருகே இடையன் கிணறு அப்படிங்கிற பகுதியில அதாவது கொலை வழக்கு ஒன்றில வந்து விசாரணைக்கு திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜராவதற்காக இரண்டு இருசக்கர வாகனத்துல சென்றவர்கள் மீது பின்தொடர்ந்து காரில் வந்த ஒரு மர்ம கும்பல் வந்து அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தினாங்க. இதுல பலத்த காயமடைந்த இருசக்கர வாகனத்துல சென்ற அந்த இருவர் வந்து திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக தற்போது அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வர்றாங்க. இந்த கொலைவெறி தாக்குதல் சம்பவம் தொடர்பாக குண்டடம் போலீசாரும் திண்டுக்கல் மாவட்ட போலீசாரும் தற்போது அந்த இருவரிடமும் விசாரணையை மேற்கொண்டு வர்றதுனால தற்போது பரபரப்பு காணப்படுது. அதாவது திண்டுக்கல் மாவட்டம் குட்டப்பாறை பகுதியை சேர்ந்தவர்கள் அசோக், சந்திரசேகர். அதாவது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அதே பகுதியை சேர்ந்த சிவகுமார் என்பவருடைய தந்தையை முன்விரோதம் காரணமாக படுகொலை செய்துள்ளனர். இந்த வழக்கு தொடர்பான விசாரணை வந்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இதனிடையே அந்த ஜாமீனில் வெளியே வந்த இவர்கள் வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதன் காரணமாக திண்டுக்கல்ல இருந்து திருப்பூர் வந்து இந்த திருப்பூர் அருகே இருக்கக்கூடிய அந்த கோவில் வழி பகுதியில தங்கியிருந்து வேலை பார்த்துட்டு வர்றாங்க. இந்த நிலையில இன்று வந்து வழக்கு விசாரணைக்காக திண்டுக்கல் நீதிமன்றத்திற்கு வந்து ஆஜராவதற்காக வந்து அசோக்கும் சந்திரசேகர் மற்றும் அவரது நண்பர் கோகுல் ஆகிய 3 பேரும் வந்து இரண்டு இருசக்கர வாகனங்கள்ல கோவில் வழியில இருந்து திண்டுக்கல் நோக்கி இருசக்கர வாகனம் மூலமா வந்து இவங்க குண்டடம் அருகே இடையன்கிற பகுதியில போயிட்டு இருக்காங்க. பின்னால வந்த பின்தொடர்ந்து வந்த கார்ல இருந்த ஒரு மர்ம கும்பல் வந்து இவர்கள் சென்ற அந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதி கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட முயல்து. அப்ப வந்து அந்த பகுதி முழுவதும் வந்து அதிக கூட்டம் காரணமா இருந்ததுனால அந்த கார்ல வந்த அந்த கும்பல் வந்து அங்கிருந்து தப்பிடுது. இதனிடையே பலத்த காயமடைந்த இந்த இருவரும் வந்து உடனடியா வந்து 100க்கு கால் செய்து உதவி கேட்டிருக்காங்க. அதனை அடுத்து அவினாசிபாளையம் போலீசார் வந்து அவங்களை மீட்டு சிகிச்சைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வந்து தற்போது சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த கொலை வெறி தாக்குதல் குறித்து குண்டடம் போலீசாரும் இந்த திண்டுக்கல் மாவட்ட போலீசாரும் தற்போது விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. அதாவது திண்டுக்கல் சிவகுமார் என்பவருடைய தந்தையை கடந்த ஆண்டு ஒரு கும்பல் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதற்கு பழி தீர்க்கும் வகையில தான் வந்து சிவகுமார் குழுவினர் தான் வந்து காத்திருந்து கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டாரா அல்லது வேறு மர்ம கும்பல் இந்த கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டனாரா என்பது குறித்தும் திண்டுக்கல் மாவட்ட போலீசாரும் குண்டடம் போலீசாரும் தற்போது விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. ஏதாவது குண்டடம் அருகே இடையன் கிணறு பகுதியில ஒரு கும்பல் வந்து கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்ட சம்பவம் வந்து அங்கு ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குமா.
தாக்குதல் தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி விஜயன்.